அனைவரையும் வணங்குகின்றேன். நாம் இன்றைக்கு திருவாசகத்திலே பரந்து விரிந்து இருக்கின்ற இறையருளின் சிறப்பினை பேசவிருக்கின்றோம். திருச்சதகத்திலே ஒரு பாடலை எடுத்துக்கொள்ளுகிறோம். தேவர்க்கோ அறியாத தேவதேவே செழும் பொழில்கள் பயந்து காத்து அழிக்கும் மற்றை மூவர்கோணாகி நின்ற முதல்வன் மூர்த்தி மூதாதை மாதாளும் பாகத்து எந்தை யாவர்கோன் என்னையும் வந்து ஆண்டு கொண்டான் யாமார்க்கும் குடியல்லோம் யாதுமஞ்சோம் மேவினோம் அவன் அடியார் அடியாரோடும் மென்மேலும் குழைந்தாடி ஆடுவோமே. இது பாடல். தேவர்கோ இந்திரன், தேவர்கோ அறியாத தேவன் சிவபெருமான். செழும் பொழில்கள் பயந்து காத்து அழிக்கும் மற்றை. இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்தையும் படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் ஆகிய அனைத்தையும் செய்பவன் சிவபெருமான். மும்மூர்த்தியாக இருப்பவன், மூவர்கோன் ஆகி நின்ற முதல்வன். மூதாதை மாதாளும் பாகத்து எந்தை, மாதொரு பாகன். யாவர்கோன் ஆகி நின்று அனைவருக்கும் அவன் தலைவன். யாவர்கோன் ஆகி நின்று என்னையும் ஆண்டு கொண்டான். மாணிக்கவாசகர் சொல்கிறார், இறைவன் என்னை ஆண்டு கொண்டார். யாவர்கோன் அனைவருக்கும் தலைவனாக இருக்கிற சிவபெருமான் என்னை ஆண்டு கொண்டார். அதனாலே யாமார்க்கும் குடியல்லோம் யாதும் அஞ்சோம். நாம் யாருக்கும் குடியில்லை, நாம் யாருக்கு கீழ் இல்லை, நான் எதற்கும் அஞ்சவும் இல்லை. யாமார்க்கும் நான் யாருக்கும் ஆட்பட்டவன் இல்லை, நான் யாருக்கு கீழ் பணி செய்பவன் இல்லை.
என்னை இறைவன் ஆண்டு கொண்டான், அதனாலே யாமார்க்கும் குடியல்லோம் யாதும்அஞ்சோம். நாம் எதற்கும் அஞ்சுவதில்லை. ஏனென்றால் ஒவ்வொரு பதிகத்திலும் அஞ்சேல் என்று எமக்கருளாய் என்றுதானே பன்னிரு திருமுறைகளிலே வருகிறது. அஞ்சேல் என்று எமக்கருளாய் யார் எனக்கு உறவு அமரர்கள் ஏரே, அப்படித்தானே வருகிறது. அதனாலே இறையருளின் சிறப்பு யாமார்க்கும் குடியல்லோம் யாதும்அஞ்சோம், அந்த நிலை, இதுதான் இறையருளின் சிறப்பு. மேவினோம் அவன் அடியார் அடியாரோடும், சிவனடியார்களோடே நான் சேர்ந்தேன், சிவநெறியிலே திளைத்தேன், யாதும் சிவமென இருந்தேன், மென்மேலும் குழைந்து ஆடி ஆடுவோமே என்று மாணிக்கவாசகர் எழுதியிருக்கிறார். அவன் அருளால் அவன்தாள் வணங்கி மாணிக்கவாசகர் எழுதியிருக்கிறார். இதே யாமார்க்கும் குடியல்லோம் யாதும்அஞ்சோம், இதே இறையருளின் சிறப்பினை அப்பர் பெருமான் அருளி செய்திருக்கிற தேவார பாடலோடு நாம் ஒப்பிட்டு பார்க்கிறோம். இங்கே இறைவன் ஆட்கொண்டான், இறைவனால் மாணிக்கவாசகர் ஆட்கொள்ளப்பட்டார். மாணிக்கவாசகர் சொன்னார், யாமார்க்கும் குடியல்லோம் யாதும்அஞ்சோம் என்று சொன்னார். அப்பர் என்ன சொல்கிறார் என்று பார்ப்போமா? நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம். அதே போல நான் யாருக்கும் ஆட்பட்டவன் இல்லை, யாமார்க்கும் நான் யாருக்கும் குடியில்லை, யாமார்க்கும் குடியஞ்சு நாமார்க்கும் குடியல்லோம் அப்பர் சொல்லுகிறார். நமனை அஞ்சோம், நான் யமனுக்கு பயப்பட மாட்டேன். இதே திருவாசகத்திலே இறப்பதற்கு என் கடவேன், இறப்பை தள்ளி போட முடியாது, கடந்து போக முடியாது. அதனாலே யாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம். நரகத்தில் இடர்படோம், நாங்கள் நரகத்துக்கெல்லாம் போக மாட்டோம், அந்த அளவிற்கு இங்கே நல்வினைகளை செய்து கொண்டிருக்கிறோம். நரகத்தில் இடர்படோம். நடலை அல்லோம், எங்களிடத்திலே பொய் இல்லை, பாசாங்கு இல்லை, மற்ற வஞ்சகம் இல்லை, நடலை அல்லோம். சரி, அடுத்து ஏமாப்போம், நாம் யாரையும் ஏமாற்ற மாட்டோம், உண்மையாக நடந்து கொள்வோம். பிணி அறியோம், எங்களுக்கு எந்த பிணியும் இல்லை, உடல் சார்ந்த பிணிகள் எதுவும் இல்லை, எதுவும் இல்லை, பிணி அறியோம். கபம் வாதம் பித்தம் எந்த பிணியும் அறியோம்.
பணிவோம் அல்லோம், யாருக்கும் பணிதல் இல்லை ஐயா. பணிந்து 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 நாங்கள் வாழவில்லை, பணிந்து பணிந்து வாழவில்லை. இறையருளால் நிலையான நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பணிவோம் அல்லோ, இன்பமே என்னாலும் துன்பமில்லை. இதை யார் சொல்வார் இப்படி? யாமார்க்கும் குடியல்லோம், நமனை அஞ்சோம், நரகத்திற்கு செல்ல மாட்டோம், நாங்கள் பொய்யில் இல்லை, வஞ்சகத்தில் இல்லை, கபடத்தில் இல்லை, யாரையும் ஏமாற்ற மாட்டோம், எங்களுக்கு எந்த பிணி, உடல் பிணி, மனப்பிணி எதுவும் இல்லை. பணிவோம் அல்லோம், யாருக்கும் பணிந்து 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 பயந்து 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 வாழ வேண்டும் என்பது இல்லை. என்றுமே இன்பம், துன்பமே இல்லை. யார் சொல்வார்? இறையருளை பெற்றவர் சொல்வார். இதுதான் இறையருளின் சிறப்பு. அடுத்து வரிகளிலே அப்பர் பெருமான் சொல்லுகிறார், மாணிக்க வாசகர் சொன்னதைப் போலவே. அவர் சொன்னார் அல்லவா, தேவர்கோன் அறியாத தேவ தேவன் சிவபெருமான். இங்கே சொல்லுகிறார், நாமார்க்கும் குடியல்லோம் என்று ஆரம்பித்துவிட்டு தாமார்க்கும் குடியல்லா தன்மையான சங்கரன், தாமார்க்கும் குடியல்லா தன்மையான அவனே தலைவன், தாமார்க்கும் குடியல்லா தன்மையான சங்கரன் சிவன் நற்சங்க வெண்குழை ஓர்காதிர் கோமார்க்கே. கோமான் தலைவன், யாவர்கோன் தலைவன் திருவாசகம், தேவர்கோ திருவாசகம், மூவர்கோன் திருவாசகம். இங்கே நற்சங்கு வெண்குழை ஓர்காதிர் கோமார்க்கே நாமென்றும் மீளா ஆளாய் கொய் மலர் சேவடியினையே குறுகினோமே. அன்று கொய்த மலர் போல இருக்கிற சிவபெருமான் திருவடியை நாம் அடைந்ததனாலே அடைவோமே. அப்படி அடைகின்ற பொழுது, சிவபெருமானின் திருவடியிலே அடைக்கலம் ஆகின்ற பொழுது, இறையருள் நமக்கு கிடைக்கின்ற பொழுது, சிவநெறியிலே திளைத்து வாழ்கின்ற பொழுது, சிவநெறியே பாதையிலே, சிவநெறி பாதையிலே நம்முடைய பயணம் இருக்கின்ற பொழுது, சித்தம் சிவமாகி இருக்கின்ற பொழுது, சித்தத்திலே இருக்கிற மலத்து தீர்ந்து அழிந்து, சித்தத்திலே இருக்கிற அழுக்கெல்லாம் அழிந்து சித்தத்தை சிவமாக்கி இணையாண்ட, அப்படி நம்முடைய சித்தத்தை சிவபெருமான் ஆள்கின்ற பொழுது, சித்தத்திலே சிவபெருமான் இருக்கின்ற பொழுது இதையெல்லாம் சொல்வோம். யாமார்க்கும் குடியல்லோம், நமனை அஞ்சோம், நரகத்தில் இடர்படோம், நடலை அல்லோம், ஏமாப்போம், பிணியறியோம், பணிவோம் அல்லோம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை. இதுதான் இறையருளின் சிறப்பு. மாணிக்கவாசகர் யாமார்க்கும் குடியல்லோம் யாதும் அஞ்சோம், இறையருளின் சிறப்பு. அப்பர் பெருமான் சொல்லுகிறார், நாமார்க்கும் குடியல்லோம் இறையருளின் சிறப்பு. இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை இறையருளின் சிறப்பு. பார்த்தீர்களா அன்பர்களே? இறையருள் இந்த மனிதர்களை, பக்தர்களை எப்படிப்பட்ட உயர்வான நிலையில் வைத்திருக்கிறது என்று பாருங்கள். இறையருளின் சிறப்பினை நாம் உணர வேண்டும். கோமார்க்கே நாம் என்றும் மீளா ஆளாய், அங்கே போய்விட்டோம், மீண்டு வரமாட்டோம், மீண்டு வரமாட்டோம். சென்று சேர்ந்தேன் இறைதாள் பூண்டேன் புறம் போகேன் இனி புறம் போகல் ஒட்டேனே திருவாசகம். இங்கே மீளா நாம் என்றும் மீளா ஆளாய் கொய்மலர் சேவடியினையே குறுகினோமே அப்பர். அந்த இறைவனுடைய மலர் போன்ற, அன்றலர்ந்த மலர் போன்ற, அப்பொழுது கொய்த மலர் போன்ற அந்த திருவடியே குறுகினோமே, அதையே நாம் பார்த்து வணங்கி அங்கே அடைந்தோமே, அன்ற எண்ணத்திலே திளைக்கின்றோமே, அந்த மகிழ்ச்சியில இருக்கின்றோமே, அதன் விளைவுதான் நாமார்க்கும் குடியல்லோம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை. இது இறையருளின் சிறப்பு. 12 திருமுறைகளை தொடர்ந்து படிப்போம். இறையருளின் சிறப்பினை உணர்வோம். இறையருளோடு வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வோம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றி சொல்லி மீண்டும் சந்திப்போம் என்கிறேன். நன்றி, வணக்கம்.